வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்களான்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இன்றைக்கு வந்து ஒரு மீன் டின் கட்லெட்டோடான் வந்திருக்கிறேன். இந்த மீன் டின் கட்லெட் வந்து உங்களுக்கு நான் ஏற்கனவே தந்திருக்கிறேன். இருந்தாலும் திரும்ப ஒருக்கா நான் இந்த காணொலியை உங்களுக்கு ஒளிப்பதிவு செய்து தாரேன். ஏன்னு சொன்னால் இது கொஞ்சம் வித்தியாசப்படுகிறது. அந்த வித்தியாசம்னு சொல்லி நீங்கள் தொடர்ந்து பார்த்தா விளங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த டின் ஃபிஷ் கட்லெட்டை செய்கிறதுக்கு வந்து நான் வந்து 3/4 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கிறேன். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 டின் ஃபிஷ் எடுத்திருக்கிறேன், 2 டின். மற்றது ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். என்னென்னு சொன்னால் மிளகும் போடுறபடியாக நான் காரம் குறைவாக தான் போட்டிருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன். மிளகு தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். சின்ன சீரகம் எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது இஞ்சி இடித்து வச்சிருக்கிறேன். உப்பு தேவையான அளவு போட போகிறேன். மற்றது பொரிக்கிறதுக்கு எண்ணெய் எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது பிரட்டி எடுக்கிறதுக்கு 3 முட்டை எடுத்திருக்கிறேன். 3 முட்டை ஏன் எடுத்த நான்ன்றதை உங்களுக்கு பின்னுக்கு நான் தாரேன். மற்றது ரக்ஸ் தூள், பிரெட் கிரம்னு சொல்லி தானே, அந்த ரக்ஸ் தூள் எடுத்திருக்கிறேன். வாங்கோ இப்போ எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்கோ, உருளைக்கிழங்கை நான் வந்து ஆவியில் தான் அவிய வச்சிருக்கிறேன். இதை நீங்கள் தண்ணீருக்குள்ள போட்டும் அவிய வைக்கலாம். மற்றது உருளைக்கிழங்கு நீங்கள் அவியிற நேரத்தை பொறுத்து தான் இந்த ஆவியில் அவிக்க முடியும். ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு உருளைக்கிழங்கும் அவியிற நேரம் வித்தியாசப்படும். இந்த உருளைக்கிழங்கை நான் வந்து 15 நிமிஷம் அவிய வச்சு எடுத்திருக்கிறேன். இதை எப்படி அவிஞ்சிருக்குதுன்னு சொல்லி பார்க்குறேன்னு சொன்னால், நீங்கள் கையால் அமர்த்தும் பொழுது சட்டென டப்பண்டு உடையும், தோல் வேறையாக வரும். அப்படி பார்க்கல அந்த உருளைக்கிழங்கு அவிஞ்சிட்டுதுன்னு சொல்லித்தான் அர்த்தம். இப்போ இந்த அவிஞ்ச உருளைக்கிழங்கை நாங்கள் என்ன செய்ய வேணும்? நன்றாக மசிச்செடுக்கணும். இதை நீங்கள் கையால் மசிக்கலாம், இப்படி ஒரு கருவி கொண்டும் மசிக்கலாம். எனக்கு இந்த கருவியால் மசிக்கிறது நல்ல ஈஸியாக இருக்குது. ரெண்டபடியாக நான் இந்த கருவியால் மசித்து எடுத்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மசிச்சு முடிஞ்சது. இனி வந்து இதுக்கு தேவையான சீரகமும் மிளகும் இதை வந்து நாங்கள் கிரைண்டரில் அடிச்செடுக்க வேணும். அளவான பொருட்கள் வந்து ஒவ்வொரு மேசக்கரண்டி அளவில் எடுத்திருக்கிறேன். ஒரு மேசக்கரண்டி சீரகமும் ஒரு மேசக்கரண்டி மிளகும் எடுத்திருக்கிறேன் அடித்து வைக்கிறதுக்கு. இப்போ பாருங்க, 2 டின் ஃபிஷ்ஷையும் உடைச்சி நான் கொட்டுறேன். இந்த டின் ஃபிஷ்ஷை ஓப்பன் பண்ணி அந்த தண்ணி எல்லாத்தையும் நாங்கள் நல்லா புழிஞ்சு வெளியேற்ற வேணும். புழிஞ்சு வெளியேற்றி போட்டுத்தான் நாங்கள் அந்த உள் சதைகளை டின்னிலேருந்து வெளியில் எடுக்க வேணும். பாருங்க, இப்போ நான் வெட்டின வெங்காயம் போட்டு கொண்டிருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், இது வந்து ஒரு பெரிய நீளமான பச்சை மிளகாய். காரம் அதிகமாக போடையில் மிளகு போட போகிறேன், அதே நேரத்தில் சின்ன சீரகம் போட போகிறேன். நல்லபடியாக காரம் அளவாக இருக்கும். பாருங்க, வெட்டின வெங்காயத்தையும் நான் போடுறேன். மற்றது இடித்து வச்ச இஞ்சி, நல்லா இஞ்சியை இடித்து வச்சு நல்லா பொடியாக இடித்து வச்சு எடுத்துருக்கேன். பாருங்க, இப்போ அந்த மிளகும் சீரகமும் அரைச்சி வச்சு நான் தானே கிரைண்டரில், அந்த தூளையும் நான் போட போகிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கட்லெட்டை நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்குறதுன்னு சொன்னால் காரத்தை குறைச்சிட்டு கொஞ்சம் கேரட் மற்றது லீக்ஸ் இதுகளை கொஞ்சம் வதக்கி எடுத்துட்டு கொஞ்சம் நீங்கள் ஹெல்த்தியாக கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு போடுறேன். உப்பு வந்து நீங்கள் கொஞ்சம் சுவையை பார்த்து பார்த்து போடலாம் தேவையான அளவு. என்னென்னு சொன்னால் இது இந்த டின் ஃபிஷ்ஷும் அவிச்ச உருளைக்கிழங்கும் நாங்கள் வாயில் ருசி பார்த்து போடக்கூடிய ஒரு பொருள் தான். ரெண்டபடியாக பதப்படுத்திய டின் ஃபிஷ் தானே, ரெண்டபடியாக நாங்கள் அதை ருசி பார்த்து பார்த்து உப்பு அளவாக போட்டுக்கொள்ளலாம். இப்போ நல்லா கையால் பிணைஞ்சு எடுக்க வேணும். உருளைக்கிழங்கும் அந்த டின் ஃபிஷ்ஷும் ஒன்றோட ஒன்று மற்ற அதுக்கு போட்ட பொருட்கள் அனைத்தும் எல்லாமே ஒன்றோடு ஒன்று நல்லா சேர்கிற மாதிரி நல்ல வடிவாக நாங்கள் உருண்டைகள் பிடிக்கிற பதத்துக்கு ஏற்ற மாதிரி குழைச்சி எடுக்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே நல்ல வடிவாக ஒன்றோடு ஒன்று நல்லா கலந்து பினப்பட்டு எடுத்தாச்சு. இனி இதை நாங்கள் உருண்டைகளாக பிடிக்க வேணும். உங்களுக்கு எந்த அளவு உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உருண்டைகளை பிடிச்சு கொள்ளலாம். உருண்டையாக தான் பிடிக்க வேணுமென்று இல்லை, நீங்கள் இதை தட்டையாகவும் பிடிச்சு எடுத்துக்கொள்ளலாம். தட்டையாக எடுத்தால் குறைந்த அளவு எண்ணெய்க்குள்ள போட்டு பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வட்டமாக இருந்தால் கொஞ்சம் கூடுதலான எண்ணெய் பாவிக்க வேண்டி வரும். அவ்வளவுதான் வித்தியாசம். பாருங்க, கையால் நல்லா அப்படி உருட்டி நல்லா முதல்ல நல்லா அமர்த்தி இதாண்டி போட்டு கையால் அப்படி உருட்டி உருட்டி இருந்தால் உங்களுக்கு நல்ல வட்ட வடிவமான ஒரு கட்லட் ஷேப் கொண்டு வரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் 3 முட்டையை எடுத்து அடித்து வச்சுருக்கேன். இந்த முட்டைக்குள்ளேயும் வந்து உப்பு போட போகிறேன். ஏன்னு சொன்னால் அந்த வெளியிலும் வந்து உப்பு கொஞ்சம் சுவர்னா தான் நல்லா இருக்கும். மண்டபடியாக நல்ல வடிவாக அதுக்குள்ளேயும் ஒரு கொஞ்சம் உப்பை போட்டு நான் அடிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக நான் அடித்து எடுத்துட்டேன். இனி வந்து இந்த உருட்டி வச்ச உருண்டைகள் இருக்குத்தானே, இந்த டின் ஃபிஷ் கலவை உருண்டைகள் இருக்குத்தானே, அதை முதலில் முட்டையில் போட்டுட்டு பிறகு அந்த ரக்ஸ் தூள் இருக்குத்தானே, அந்த ரக்ஸ் தூளுக்குள்ளே நாங்கள் போட்டு பிரட்டி எடுக்க வேணும். இதை ரக்ஸ் தூளுன்னு சொல்லலாம், பான் தூளுன்னு சொல்லலாம். நாங்கள் ஊரில் ரக்ஸ் தூளுன்னு சொல்லி பழகிட்டோம். இப்போ பாருங்க, நாங்கள் முட்டைக்குள்ளே போட்டு நல்ல வடிவாக எல்லா பக்கத்திலும் பிறல்றபடி பிரட்டி நல்லா வடியை விட்டு அந்த ரக்ஸ் தூளுக்குள்ளே போட்டு பிரட்டி எடுக்க வேணும். நான் 2 மூண்டா தான் முட்டைக்குள்ளே போட்டு எடுக்கிறேன். என்னென்னு சொன்னால் ஒரு கையில் என் ஃபோன் இருக்குது வீடியோ எடுக்கிறதுக்கு, மற்ற கையால் தான் செய்கிறேன். ரெண்டபடியாக ஒரு கையால் செய்கிறபடியாக நான் ஒரே தரத்திலேயே முட்டையிலும் தோச்சு ரக்ஸிலும் பிரட்டி எடுக்கலாமே இருக்குது.
பாருங்க, நல்லா முட்டையை வடிய விட்டுட்டு அந்த ரக்ஸ் தூளுக்குள்ளே போட்டு நல்ல வடிவாக பிரட்டி எடுக்க வேணும். இந்த பிரட்டி எடுத்ததை திருப்ப என்ன செய்யணும்னு சொன்னால் முட்டைக்குள்ளே போட்டு திருப்ப ஒருக்கா தோச்சு திருப்ப ரக்ஸ் தூளுக்குள்ளே போட்டு பிரட்டி எடுத்தால் அந்த வெளி பாகங்கள் வந்து நல்ல தடிப்பாகவும் நல்ல உருண்டை வந்து அழகாகவும் இருக்கும். நான் 2 கோட் தான் கொடுத்துருக்கிறேன். ஒருக்கா நான் முட்டைக்குள்ளே தோச்சு ரக்ஸ் தூளில் தோச்சு திரும்ப வந்து நான் முட்டைக்குள்ளே தோச்சு திரும்ப ரக்ஸ் தூளில் தோச்சிருக்கிறேன். பாருங்க, அந்த முன்னுக்கு இருக்கிறதெல்லாம் 2 தரம் நான் தோச்சு எடுத்தது. இந்த பிளேட்டில் இருக்கிறதெல்லாம் நான் ஒருக்கா தோச்சு எடுத்தது. ஒருக்கா முட்டையில் போட்டு ஒருக்கா ரக்ஸ் தூள் பிரட்டி எடுத்தது. மற்றது 2 தரம் தோச்சு எடுத்தது. இந்த வித்தியாசத்தையும் உங்களுக்கு காட்டணும் என்றதுக்காகத்தான் இந்த காணொளி. இன்னொரு வித்தியாசமும் தொடர்ந்து வருகிறது, தொடர்ந்து பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கட்லெட்டை பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை நான் தாச்சியில் விடுறேன். இந்த தாச்சியை பற்றியும் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். நான் இது மிதமான சூட்டைத்தான் இந்த சட்டியில் வச்சிருக்கோம், அதிகமான சூடை இது வச்சிருக்காது. என்னபடியாக பொரிக்கிறதுக்கு எல்லாம் நாங்கள் அடுப்பை வந்து மிதமான அல்லது சூடான அல்லது நல்ல குறைவான என்று மாற்றி கொண்டு இருக்க தேவையில்லை. இந்த சட்டியில் மிதமான சூட்டையே இழுத்து கொண்டு இருக்கும். பாருங்க, நல்ல வடிவாக கட்டல் எல்லாம் போட்டு நல்ல கோல்டன் ப்ரௌன் நல்லா பொரிஞ்சு வர்ற நேரத்தில் நாங்கள் வெளியில் எடுக்க வேணும். பாருங்க, நல்ல கோல்டன் ப்ரௌனாக இருக்குது, ஒரு வெடிப்பும் இல்லாமல் நல்ல அழகாக வந்திருக்குது. அதுக்காகத்தான் நான் சொன்னேன் 2 கோட் போட்டால் எங்களுக்கு அந்த வெடிப்புகள் வராது, அதுதான் முக்கியம். அதுக்காகத்தான் அந்த 2 தரம் நாங்கள் ரக்ஸ் தூளிலும் முட்டையிலும் மாறி மாறி தோச்சு எடுக்கிறது. மற்றது உருண்டைகளும் நல்ல அழகாக வரும். இந்த கட்லெட்டை வந்து எல்லோரும் பல பல விதமாக செய்வினம். சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைசியில் தேசி புளி எல்லாம் விடுவினம், அதுவும் ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். சில பேர் எல்லா வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் தாளித்து போட்டு கறிவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து போட்டு கொட்டி அதை கிளறி அதுக்குள்ளே பிசைஞ்சு எடுத்து நல்ல வடிவாக செய்வினம். அதுவும் ஒரு வகையான டேஸ்ட்டை கொடுக்கும். எனக்கு இந்த வகையான கட்லெட் கொஞ்சம் விருப்பம், என்னபடியாக நான் இப்படியே செய்திருக்கிறேன். இந்த கட்லெட்டுக்குள்ள வந்து டின் ஃபிஷ் உருளைக்கிழங்கு மட்டும்தான் போடணும்னு இல்லை, நல்ல ஹெல்த்தியான மரக்கறிகளும் இணைச்சு கொள்ளலாம்.
உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி என்னென்னத்தை இணைக்க விரும்புகிறீங்களோ அதை சாப்பிடக்கூடிய விதத்தில் பதப்படுத்தி அதுக்குள்ளே போட்டு அந்த உருளைக்கிழங்குக்குள்ளே போட்டு நாங்கள் பிணைஞ்செடுத்து டின் ஃபிஷ்ஷுக்குள்ளே போட்டு பிணைஞ்செடுத்து அதையும் நாங்கள் கட்லெட்டாக நாங்கள் செய்து சாப்பிடலாம். என்னென்னு சொன்னால் இந்த கட்லெட்டை எங்களுக்கு ஏற்ற மாதிரி விதம் விதமாக நாங்கள் மாற்றி அமைத்து சமைச்சு கொள்ளலாம். முதல் நீங்கள் அந்த பார்த்தது வந்து ஒரு அரைப்பொரியல்லையும் இந்த கட்லெட்டை நான் எடுத்திருக்கிறேன். இந்த அரைப்பொரியல் கட்லெட் ஏன்னு சொன்னால், இப்போ நாங்கள் திடீரென்று ஒரு ஆக்கள் வந்துட்டினோம் அல்லது அவசரமாக ஒரு வேலையை முடிக்க வேணும் என்று சொன்னால், அல்லது அவசரமாக ஒருவருக்கு அதை பரிமாற வேணும்னு சொன்னால், நாங்கள் இந்த அரைப்பொரியலில் வச்சோம்னு சொன்னால் உடனேயே நாங்கள் அதை எடுத்து ஃப்ரீசரால் எடுத்து நாங்கள் அதை பொரித்து எடுக்க எக்கில் எந்த வித உடைவும் இல்லாமல் எந்த வித சிதைவும் இல்லாமல் எங்களுக்கு வரும். என்றபடியாக நான் அரைப்பொரியல்லையும் கொஞ்சத்தை பொரித்து வச்சிருக்கிறேன். அதை எப்படி பேக் பண்ணி வச்சுருக்கிறேன்றதை வாங்கோ பின்னுக்கு பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நல்ல சூப்பரான டேஸ்டான கட்லெட் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலி எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி நான் அந்த அரைப்பொரியலில் பொரித்து வச்சுருக்கிறேன் தானே, அந்த கட்லெட்டை நல்ல வடிவாக பேக் பண்ணி நான் கொஞ்சத்தை டீப் ஃப்ரிட்ஜில் போட போகிறேன். என்னென்னு சொன்னால் எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் எங்களால் சாப்பிட முடியாதானே, அவசர தேவைகளுக்காகவும் தானே நாங்கள் இதை செய்திருக்கிறோம். என்றபடியாக அதை நல்ல வடிவாக பேக் பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்க இப்போ எப்படி இதை பேக் பண்ணி வச்சுருக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்கோ. இப்படி அழகாக உங்களுக்கு தேவையான உருண்டைகளை தேவையான அளவுக்கு நீங்கள் வடிவாக பேக் பண்ணி இதை நீங்கள் டீப் ஃப்ரிட்ஜில் போட்டு நல்ல வடிவாக நீங்கள் பாதுகாத்து எடுத்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.